பிள்ளைகளுக்குப் பெயர் சூட்டிய பின் தசரதன் செய்த மகத்தான தானம்.
வணக்கம் நண்பர்களே. வசிட்ட முனிவர் ராமன், பரதன், இலக்குவன், சத்துருக்கன் என்று 4 குழந்தைகளுக்கும் அழகாக பெயர் சூட்டி முடித்ததை நாம் பார்த்தோம். அந்த பெயர் சூட்டும் வைபவம் முடிந்த பிறகு நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வைத்தான் கம்பர் இப்போது நமக்கு சொல்ல வருகிறார். அது என்ன?
பொய்வழி இல் முனி புகழ் தரு மறையால் இவ்வழி பெயர்கள் இசைத்துளி இறைவன் கைவழி எனும் நதி கலைமறையோர் மெய்வழி உவரி நிறைத்தன மேன்மேல்.
பொய் வழி இல் முனி, பொய்யான வழியிலே போகாத, அதாவது எந்த ஒரு கள்ளமும் கபடமும் இல்லாத தூய்மையான மனசு கொண்ட முனிவர். யாரு அவர்? நம்ம வசிட்ட மாமுனிவர். அவர் புகழ் தரு மறையால் வேதம் சொல்லக்கூடிய விதிப்படியே தர்மப்படியே இவ்வழி பெயர்கள் இசைத்துழி இப்படிப்பட்ட நல்ல முறையிலே 4 பிள்ளைகளுக்கும் பெயர்கள் சூட்டி முடித்த உடனே இறைவன், அந்த இறைவன் யாரு? அங்கே அமர்ந்திருந்த தசரத சக்கரவர்த்தி. அவர் கைவழி தன்னுடைய கைகளாலே, கொடை கைகளாலே, அள்ளி கொடுக்கிற கைகளாலே எனும் நதி ஒரு ஆறு மாதிரி. என்ன ஆறு? பொக்கிஷத்திலிருந்து அள்ளி கொடுக்கிற செல்வமாகிய ஆறு. கலைமறையோர் மெய் வழி உவரி நிறைத்தன மேன்மேல். அங்கே கூடியிருந்த கலைகளில் வல்ல வேதங்களை உணர்ந்த ஞான மார்க்கத்திலே வாழக்கூடிய அந்த அந்தணர்களின் பண்டிதர்களின் மனசு இருக்கே, அது ஒரு கடல் மாதிரி. அந்த கடல் மாதிரி இருக்கிற மனசுகளை இந்த செல்வமாகிய ஆறு மேலும் மேலும் நிறையும்படி செய்தது. அடடா, என்ன ஒரு அழகான உருவகம்! கம்பர் சும்மா சாதாரணமா சொல்லலை. தசரதன் நிறைய தானம் கொடுத்தான்னு சொல்லலை. என்ன சொல்றார்? தசரதனுடைய கைகளிலிருந்து செல்வம் எப்படி பெருகுதாம்? ஒரு நதி மாதிரி. அந்த கடல் மாதிரி இருக்கிற மனசுகளை அந்த கல்வியாளர்கள், வேத விற்பன்னர்கள், ஞானிகள் மனசுகளை இந்த நதி, அதாவது செல்வ நதி, நிரப்பிட்டே இருந்ததாம். சித்திரத்துல எழுதி வச்ச ஓவியம் போல இருக்கு இந்த வரி. ஒரு பக்கத்துல தசரதன் கை தர்மம் பண்றது, இன்னொரு பக்கத்துல அந்த கல்வியாளர்களின் முகத்துல தெரிகிற சந்தோஷம். ஒரு பெரிய திருவிழா கோலம். தசரதன் வெறுமனே பணம் கொடுக்கல, அந்த பொக்கிஷத்துல இருந்த நிதியை அள்ளி கொடுத்தான். ஆனா கம்பர் அத நிதி நதிங்கிற அழகான வார்த்தை விளையாட்டோட சொல்றாரு. அதோட நிக்கல. அந்த அந்தணர்களின் மனசு எப்படியாம்? உவரி, அதாவது கடல். அதுவும் எப்படிப்பட்ட கடல்? மெய் வழி உவரி, அதாவது உண்மையான வழியிலே நிற்கிற, ஞான வழியிலே நிற்கிற, தர்மத்திலே நிற்கிற அந்த அந்தணர்களின் மனதுதான் கடல். அந்த கடலை இந்த தசரதனுடைய கொடை நதி மேலும் மேலும் நிறைச்சிட்டே இருந்ததாம். இது என்ன சொல்ல வருதுன்னா, அவர் கொடுத்தது அளப்பரிய செல்வம், அவங்களுடைய மனசு நிறைஞ்சதுக்கு அளவே இல்லை.
அவங்களுடைய தேவைகளும் மனசும் அப்படியே பொங்கி பூரிச்சு போச்சுன்னு சொல்றார் கம்பர். தசரதன் வெறும் மன்னன் இல்லைங்க, அவன் ஒரு மாபெரும் வள்ளல். பெற்ற குழந்தைகளுக்கு பேர் வச்சுட்டு அந்த சந்தோஷத்தை பெரியவங்க கூட பகிர்ந்துகிட்டு அள்ளி கொடுத்து மகிழ்ற வள்ளல். இதுதான் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த நெறிமுறை. அடுத்து கம்பர் இந்த 4 பிள்ளைகளில் குறிப்பாக ராமபிரான் மீது தசரதனுக்கு எத்தகைய அன்பு இருந்தது என்பதை பற்றி பேசப் போகிறார். காத்திருங்கள்.